இந்த மனுஷன் என்ன பண்ணாருன்னு இவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? இந்த கதையை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே புரியும். நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ புரூக்ளின்ல இருக்கக்கூடிய ஒரு ஏழ்மையான குடும்பத்துல தான் மைக்கேல் ஜோர்டன் பிறக்கிறாரு. இவருக்கு பதினஞ்சு வயசு இருக்கும் போதே பாஸ்கெட் பால் மேல இன்ட்ரெஸ்ட் வருது. ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன டீம்ல ஜாயின் பண்ணி தொடர்ந்து விளையாட ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் இவங்க ஊர்ல நடக்க போற பெரிய பாஸ்கெட் பால் டோர்னமெண்ட்ல இவருடைய ஸ்கூல் டீமும் கலந்துக்கிறாங்க. நம்ம ஜோர்டன் அப்பா அம்மா அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லார்கிட்டயும் நானும் மேட்ச்ல விளையாட போறேன்னு சொல்லி வச்சிடறாரு. பட் ஜோர்டனுடைய ஹைட் கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால சடனா ஸ்கூல் டீம்ல இருந்து இவரை ரிஜெக்ட் பண்றாங்க. உடஞ்சு போன ஜோர்டன் பிளேயர்ஸோட யூனிஃபார்ம் எல்லாத்தையும் நான் தூக்கிட்டு வரேன், என்ன சும்மாவாவது கூட கூட்டிட்டு போங்கன்னு அனுமதி வாங்குறாரு. அண்ட் டோர்னமெண்ட்ல அவங்க அம்மா அப்பா முன்னாடி மேட்ச்ல விளையாடாம பிளேயர்ஸ்க்கு ஹெல்ப்பர் வேலை பார்த்து பயங்கரமா அவமானப்படுறாரு. ஆனா அதை பத்தியே நினைச்சு சோர்ந்து போகாம அடுத்த நாள்ல இருந்து ரெண்டு மடங்கு பயிற்சி எடுக்கிறாரு. அடுத்த வருஷமே ஸ்கூல் டீம்ல செலக்ட் ஆகி டோர்னமெண்ட்ல விளையாட கூப்பிடுறாங்க. அந்த டோர்னமெண்ட்ல இவர் விளையாடின ஆட்டத்தை பார்த்து நிறைய இன்டர்நேஷனல் டீம் வாயடிச்சு போனது மட்டும் இல்லாம சில வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. இருபத்தி ஒரு வயசுல சிகாகோ புல்ஸ் டீம்ல செலக்ட் ஆகுறாரு. இது வரைக்கும் பதினஞ்சு சீசன் என்பிஏல விளையாடி அதுல ஆறு தடவை சாம்பியன்ஷிப் வின் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தோடைய ஃபர்ஸ்ட் பில்லியனரா மாறின அத்லெட் இவர் தான். இப்ப புரியுதா இவருக்கு ஏன் இவ்வளவு மரியாதை கொடுத்தாங்கன்னு? இவர் சொன்னதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்ச quote, to learn to succeed you must learn to fail. இன்ஸ்பைரிங்ல இந்த story யை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.